புதுக்கோட்டை மாவட்டம் இலுப்பூர் இருந்திரப்பட்டியில் ஜல்லிக்கட்டு விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பாதுகாப்பு பணிக்காக நின்று கொண்டிருந்த விராலிமலை காவல் ஆய்வாளர் சந்திரசேகரை ஜல்லிக்கட்டு காளை தனது கொம்புகளால் குத்தியது. இதில் காயமடைந்த ஆய்வாளருக்கு முன்னாள் அமைச்சரும் விராலிமலை சட்டமன்ற உறுப்பினருமான டாக்டர் சி.விஜயபாஸ்கர் அவர்கள் ஆய்வாளருக்கு ஏற்பட்ட காயத்திற்கு விரைவாக மருத்துவ முதல் உதவி சிகிச்சை அளித்தார். பின்பு அவரை மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு கூடியிருந்த மக்கள் முன்னாள் அமைச்சர் விராலிமலை சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் சி.விஜயபாஸ்கர் அவர்களுக்கு தங்களது பாராட்டுகளையும் நன்றியும் தெரிவித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
வழி விடுங்கப்பா, மத்தால வழி விடுங்க, வழி விடுங்க, மத்தாலே வழி விடுங்க.
ஹலோ, எந்த இடம், எந்த இடம் கரெக்டா? ஹலோ, எந்த இடம் பிரதர், எந்த இடம்? ஓகே, ஐயா வாங்க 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 வாங்க. ஓகே ஓகே அண்ணே, கமல் அண்ணே.